சுங்கச்சாவடியில் அதிக கட்டணம் வசூலிப்பதை எதிர்த்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் கரகத்தள்ளியில் அமைந்துள்ள சுங்கச்சாவடியில் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது இன்று நடத்தப்பட்டது. சுங்கச்சாவடி பணிகளின் ஆரம்ப கட்டத்தில் சுற்றியுள்ள குடியிருப்புகளின் வாகனங்களுக்கு கட்டணம் இல்லை என கூறிவிட்டு பணிகள் முடித்த பின்னர் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இதை அறிந்த தர்மபுரி மாவட்ட தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் ஒன்றிணைந்து இதற்கு எதிராக போராட முடிவு செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து தர்மபுரி மேற்கு மாவட்ட பாலக்கோடு ஒன்றிய தலைமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது பாலக்கோடு வட்டம் கரகத்தள்ளியில் வைத்து இன்று காலை 11 மணி அளவில் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் பங்கேற்று சுங்கச்சாவடியை எதிர்த்து கோஷங்களை எழுப்பினர். இந்நிலையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களை போலீசார் கைது செய்தனர். இதையறிந்த தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் கரகத்தள்ளி சுங்கச்சாவடியில் அதிக கட்டணம் வசூலிப்பதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திய தமிழக வெற்றிக் கழக தோழர்களை காவல்துறை கைது செய்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழக மக்களுக்காக தமிழக வெற்றிக் கழகம் என்றென்றும் களத்தில் நிற்கும் என்று அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.